ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோவில் இப்போ என்ன காமிக்க போகிறேன்னா, சுரைக்காய் இறால் போட்டு செய்கிறது. இதுங்க சுரைக்காய், இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி 2. இது இறால் கழுவி பெசரி மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலை போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு தட்டினதை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு தக்காளி எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்கிற சுரைக்காவை போட போகிறேன். கொஞ்சோண்டு உப்பு, இதுக்கு தகுந்த உப்பை முதல்ல போட்டுருவேன்.
ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணியெல்லாம் அப்படியே இதாக இருக்குது. இப்போ இறாலை போட்டு மிளகாத்தூள் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாத்தூள் அவங்கவுங்க காரம், மிளகாத்தூள் எப்படி காரமாக பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் உப்பு போடுறேன். முதலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுரைக்காய் இறால் போட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.